சிகப்பரிசியில் ஆப்பம் செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் சிகப்பரிசி எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கிறலாம். நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். அதே டம்ளரில் அரை டம்ளர் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், அதையும் நல்லா நாலு தடவை கழுவிட்டு அதையும் நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கிறலாம். நாலு மணி நேரம் கழித்து அரைக்கணும்.
ஆப்பத்துக்கு ஊற வச்சது அரிசி உளுந்து ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிக்கிறலாம். அரைச்சிட்டு வரேன். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அதே போல் அரிசியும் அரைச்சிட்டு வந்துடணும். உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசி மாவையும் உளுந்து மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அது கூட கொஞ்சமாக தோசை மாவு இருந்துச்சு, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஆப்பம் அப்போ பஞ்சு போல் நல்லா மெதுவாக இருக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். எட்டு மணி நேரம் கழித்து ஆப்பம் சுட்டுக்கரலாம். நல்லா புளிச்சு வரணும். ஆப்பம் மாவு கரைச்சி வச்சது நல்லா புளிச்சிருச்சு. கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவு கெட்டியாக இருக்குது. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறணும். மாவு இந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். இப்போ ஆப்பம் ஊற்றிக்கிறலாம். ஆப்ப சட்டி காஞ்சிருச்சு. ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கிறலாம். அப்படியே லேசாக சுற்றி விடலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். மூடி வச்சுக்கிறலாம். ஆப்பம் வெந்துருச்சு, எடுத்துக்கிறலாம். சிகப்பரிசியில் ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தேங்காய் பால் வச்சுருக்கிறேன். டேஸ்ட்டாக இருக்கும்.